மருதிப்பட்டியில் கோலாகலமாக நடந்த மீன்பிடி திருவிழா 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிங்கம்புணரி வட்டார பகுதி கிராமங்களில் உள்ள கண்மாய்களில் நீர் இருப்பு குறைந்து வருவதால் மீன்பிடி திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மருதிப்பட்டியில் உள்ள மருதி கண்மாயில் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் திருக்கலாப்பட்டி, முறையூர், கோவில்பட்டி, சூரக்குடி, சிலநீர்பட்டி, அரளிப்பட்டி போன்ற பல்வேறு கிராமங்களிலிருந்து வருகை தந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்டனர். நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க சாமி கும்பிட்ட பின் கிராம முக்கியஸ்தர்கள் மீன்பிடிக்க அனுமதி வழங்கினர். மீன்பிடிக்க அனுமதி கிடைத்தவுடன் மின்னல் வேகத்தில் ஓடி கண்மாயில் இறங்கி தாங்கள் கொண்டு வந்திருந்த கொசுவலை, மீன்பிடி வலை, அரைக்கூடை, கச்சா உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்கள் மூலம் கெண்டை, ஜிலேபி, ஐரை, விரா உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களை குடும்பத்துடன் வருகை தந்து மகிழ்ச்சியுடன் பிடித்துச் சென்றனர். இப்படி கிராமங்கள் தோறும் மீன்பிடி திருவிழா நடைபெற்றால் விவசாயம் செழிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதால் தொன்று தொற்று கிராமங்கள் தோறும் மீன்பிடி திருவிழா நடைபெற்று வருவதாக கிராமத்தினர் கூறுகின்றனர்.
இல்லப்பா, அதெல்லாம் தொட மாட்டேன்ப்பா. எப்படி?
இந்த வரேன், இந்த வரேன். ஆ.
பேசு.